வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். தமிழ் புதல்வன் திட்டத்திற்கு ரூபாய் முன்னூற்றி அறுபது கோடி நிதி ஒதுக்கீடு. தமிழ் புதல்வன் திட்டம் அடுத்த மாதம் தொடங்கப்பட உள்ள நிலையில் அதற்காக ரூபாய் முன்னூற்று அறுபது கோடி நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளன. இத்திட்டத்தின் கீழ் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்று கல்லூரியில் சேரும் மாணவர்களுக்கு கல்லூரி முடிக்கும் வரை மாதம் ரூபாய் ஆயிரம் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட உள்ளது. இதன் மூலம் தோராயமாக சுமார் மூன்று புள்ளி இருபத்தி எட்டு லட்சம் மாணவர்கள் பயன்பெறுவர் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொறியியல் சிறப்பு பிரிவு கலந்தாய்வு தொடக்கம். பொறியியல் படிப்பில் சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கான கலந்தாய்வு இன்று தொடங்கியது. இதில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு இடங்கள் உள்ள நிலையில் கலந்தாய்வில் பங்கேற்க நானூற்றி பதினாறு மாணவர்கள் தகுதி பெற்றுள்ளனர். விளையாட்டுப் பிரிவில் இரண்டாயிரத்து நூற்றி பதிமூன்று மாணவர்களும் முன்னாள் இராணுவ வீரர்களின் குழந்தைகளில் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூன்று பேரும் தகுதி பெற்றுள்ளனர். இவர்களுக்கெல்லாம் ரூபாய் ஆயிரம் கிடையாது. தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் மாணவர் மாதம் ரூபாய் ஆயிரம் பெறுவதற்கான தகுதி விதிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்ற மாணவர்களை தவிர்த்து இதர மாணவர்களுக்கு இத்திட்டம் பொருந்தாது. தொலைதூர வழியில் அங்கீகரிக்கப்படாத கல்வி நிறுவனங்களில் உயர்கல்வி பயிலும் மாணவர்கள், மற்ற மாநில பள்ளிகளில் படித்தவர்கள் இத்திட்டத்தில் ஊக்கத்தொகை பெற முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளன. இந்த தேதியில் பள்ளி மாணவர்களுக்கு சீருடை. பள்ளி மாணவர்களுக்கு இலவச சீருடை வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் ஜூலை இருபத்தி ஒன்பது முதல் சீருடை வழங்கப்பட உள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மாணவர்களின் சரியான அளவுகளை கணக்கெடுத்து சீருடை, காலணிகள் கொள்முதல் செய்யப்படுவதால் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக விளக்கமளித்துள்ளனர். ஆகஸ்ட் இறுதிக்குள் புத்தகப்பை, வண்ண பென்சில் போன்றவற்றை வழங்கப்படும் என தெரிவித்துள்ளனர். போலி பேராசிரியர்கள் குறித்து அறிக்கை கேட்ட ஆளுநர். போலியாக பேராசிரியர்கள் பணிபுரிவதாக கணக்கு காட்டி தனியார் பொறியியல் கல்லூரிகள் மோசடி செய்த விவகாரத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் பங்கு என்ன என்று ஆளுநர் ரவி அறிக்கை கேட்டுள்ளார். அதேபோல மோசடியில் யார் யாருக்கெல்லாம் தொடர்பு உள்ளது என விரிவான அறிக்கை சமர்ப்பிக்க ஏ ஐ சி டி இ உத்தரவிட்டுள்ளது. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.